வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை கடுமையான சரிவில் காணப்படுது. இது தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தின் விலையும் அமெரிக்க டாலரும் நமக்கு தரப்போகுது. இதற்கு மாறா வெள்ளியோட விலை ஒரு ஏற்றத்தில் இருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் வெள்ளியோட விலை எவ்வளவுதான் சரியும், எப்போதான் சரிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 161 காணப்பட்டது. கடைசியாக ஒரு கிராமுக்கு 2 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 2000 விலை வந்து ஒரு கிராம் 163ஆகும். 10 கிராமோட விலை 1630ஆம். ஒரு கிலோ 1,63,000 ரூபாயாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24K தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 77 ரூபாய், சவரனுக்கு 616 ரூபாய் அப்படின்ட்டு திடீர் சரிவில் கடைசியாக ஒரே நாளில் காணப்படுறதுல இந்த திடீர் சரிவின் காரணமாக ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11,869ஆம். சவரன் விலை 94,952ஆம். 10 கிராம் 1,18,690 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், 22க்கு தங்கத்தோட விலையில எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து ஒரு கிராமுக்கு 70 ரூபாய், சவரனுக்கு 560 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் 10,880ஆகும். 8 கிராம் 87,040 காணப்படுற விலை. 10 கிராமோட விலை 1,08,800 காணப்படுது. என்னதான் கடுமையான சரிவில் காணப்பட்டாலும் 8 கிராம் இன்னும் 87,000 காணப்படுது. மேற்கொண்டு இது என்ன ஆக போகுதுன்னா இந்த வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000மும் சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 2800 3000 வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பிடுச்சு. ஒரே நாளில் 20 பைசா சரிஞ்சு காணப்படுறதில்ல. உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஆதரவாக மேற்கொண்டு இருக்க போகுது.